எண்ணெயே உங்களுக்கு தெரியும், ஒரு பல பலன்னு நிறைய விட்டமின் டி அதுன்னு ஆடு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த எண்ணெய் கம்பெனி இல்லை வேலை பார்க்குற யாருமே அந்த எண்ணெயை அந்த கண்ண பிராண்டு எண்ணெயை யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இன்னைக்கு காலகட்டங்களில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிறைய கலப்படங்கள் அப்போ உடம்புக்கு தேவைகள்லாம் இருக்க தான் செய்யுது. இன்னைக்கு ஒரு ரிசல்ட்டை வச்சு கூகுள் பண்ணி அந்த ரிசல்ட்டை வச்சு கொடுக்குற காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்றதை படித்து தயவுசெய்து கன்ஃபியூஸ் ஆகிக்காங்க. ரொம்பவே டவுன் பண்ணும். ஏன்னா ஒரு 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 டெஸ்ட்டு பல காரணிகளுக்கு இது இருக்கு. செக்கப் பண்ணுறதுலாம் ஒரு ஸ்கேமு, சும்மா வந்து வியாபாரத்துக்காக பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ஏமாத்துறாங்க, நிறையா சும்மா கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம். எல்லா கலப்படங்கள் எல்லாமே ஆறு எல்லாமே இருக்கிறப்போ அதை எதிர்கொள்கிற நம்ம உடம்பு அந்த காலகட்டத்தில் இருந்துக்கும் இப்போத்துக்கும் வாறு வேறுபாடுகள் இருக்கிறதுனால ரிஸ்க் ஃபேக்டர் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்க ஹெல்த் செக்கப் கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் பண்ணிக்கிறது. அதுவும் இப்போ முன்னாடி காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு முன்னாடி நாங்கள் இப்போ இருபத்தஞ்சோ இல்லை முப்பது வயசுக்கு முன்னாடியே அந்த டெஸ்ட்லாம் பண்ணிக்கிறது. ஏன்னா இந்த இருபது இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் கார்டியாக் ப்ராப்ளங்கள், லிவர் கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆனவங்க, இதெல்லாம் நிறைய பேர் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அதனால எடுத்துக்கிற உணவுலாம் தரமான உணவாக இருக்குது, ஜங்க் ஃபுட்டாக எடுத்துக்கல, கலப்படம் இல்லாத உணவாக நான் எடுத்துக்கிறேன், தண்ணியே எனக்கு நான் நார்மலாக நமக்கு கிடைக்கல.
ஒரு லேபோட டைரக்டர் டாக்டர்ன்ற பட்சத்தில் பொதுமக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு- ஒரு விழிப்புணர்வு அஹ், ஒரு மெசேஜ் மாதிரி என்ன என்ன சொல்லுவீங்க?
ஆ இப்போ பொதுவாக வந்து நம்ம இந்த ஹெல்த் செக்கப், அப்புறம் வந்து ஹெல்த் செக்கப் பண்ணுறதுலாம் ஒரு ஸ்கேமு, சும்மா வந்து வியாபாரத்துக்காக பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ஏமாத்துறாங்க, நிறையா சும்மா கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து நிறைய டெஸ்ட்டு லேபில் டாக்டர்ஸ் வந்து டாக்டர் வேணும்னே நிறைய டெஸ்ட்லாம் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காரியம் விஷயங்கள்லாம் பொதுமக்களுக்கு இருக்குது. பொதுவாக லேப் டெஸ்ட் அப்படின்றது உண்மையாக சொல்ல போனோன்னா எனக்கு தெரிஞ்ச வரையில் இந்த ஸ்கேம்ன்றதால உங்களுக்கு தெரியும். யா ஒரு மக் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் எடுத்துக்கிறோம், பார்க்குறோம். இத் உலகத்திலேயே வந்து மருத்துவத்துறையில் இந்தியா தலை சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. நிறைய மெடிக்கல் டூரிசம்ன்றது இங்கே ரொம்ப பெருக பெரு அளவில் இருக்குது. அப்போது அப்படிலாம் இருக்கிறப்போ இங்கே தரமற்று இருந்தது, வேணுன்ட்டே டெஸ்ட்லாம் பண்ண இருந்தாங்கன்னா அந்த டூரிசம் இது ஒரு பொய்யான செயல்னு மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இல்லை. இன்னைக்கு தலை சிறந்த மருத்துவர்கள், உலகத்திலே தலை சிறந்த மருத்துவர்கள் இங்கிருந்து வெளிநாட்டிலையும் போய் வேலை செய்கிறாங்க. நம்ம மக்கள், நம்ம டாக்டர்ஸ் இங்கேயும் அந்த மருத்துவர்கள் வந்து வேலை செய்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. ஸோ அப்போ என்னன்னா அந்த டெஸ்ட் பண்ணுறப்போ தேவையில்லாமல் எழுதுறாங்கன்றது ஒரு ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுறது ஸ்கேம்னுக்கு பண்ண வே நினச்சிக்க வேண்டாம், நான் மற்றவங்க சொல்கிற மாதிரி. ஏன்னா lifestyle கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. நான் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனும் அவங்களோட பத்து வருட காலத்தை பின்னோக்கி போயிட்டே இருந்தாங்கன்னா வாழ்வியல் முறையில் எவ்வளவு மாறுபாடுகள் மாறி இருக்குன்றது நமக்கே தெரியும். உணவுலேருந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலேருந்து எல்லாமே. ஒரு முப்பது வருடத்துக்கு நாற்பது, நான் என்னோட சின்ன வயசுல நான் நண்பர்கள்ட்ட முன்னாடி பேசுறப்ப பகிர்ந்துக்கிட்ட மாதிரி பைக்குன்றதை பார்த்து என்னோட பத்து பன்னெண்டு வயசுக்கு மேல தான் பைக்கை பார்த்தேன், காரே பார்த்தேன். எனக்கு அப்போ ஐம்பது வயசு ஆகுது இன்னைக்கு. அப்போ நான் அப்போ சொல்றது அப்போ. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, பிறந்த குழந்தை கார்ல பயணிக்குதுன்ற லெவல் ஆயிடுச்சு. பைக்கே இல்லாட்டி நீ இப்போ கால் டாக்ஸி இல்லைன்ற வந்துருச்சு இன்னைக்கு. அன்னைக்கு நான் பஸ்ஸில் ஒரு சிறிய ஒரு இது உதாரணம் சொல்லணும்னா, வீட்டுலேருந்து நடந்து பஸ் ஏறி பஸ்ஸில் கூட்டத்தில் நடுவில் நின்று கையை பிடிச்சிக்கிட்டு இதுக்கெல்லாம் ஏங்குது உடம்பு, எனர்ஜி வே இதாகுது. அப்போ உணவு அதுக்கு தகுந்த மாதிரி அப்போ கிடைக்கல. வருமா வீட்டில் வந்து குறைவாக தான் சாப்பாடு, நான் மூணு குழந்தைங்க நாலு குழந்தைங்க இருக்கும், இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இப்போ அப்படி இல்லை, வீட்டுக்கு ஒரு குழந்தைய ஆயிடுச்சு, இல்லைன்னா ரெண்டு குழந்தை அதிகமாகிடுச்சு, அப்புறம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் எதுக்கு எடுத்தாலும் ஒரு பைக் எடுத்துகிட்டு போகிறது, ஒரு கடைக்கு போகணுமா காரில் பைக்கில், சொகுசு வாழ்க்கையில். அப்புறம் நிறைய ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றது, வீட்டில் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது இல்லை, ஆர்டர் பண்ணி உட்காந்துக்கிட்ட இடத்துல சாப்பிட்றது, நிறைய காரணிகள்லாம் மாறி போயிடுச்சு. அப்போது ஹெல்த் செக்கப் யாருக்கு தேவைன்றது அவங்க யாருன்றது டிசைட் பண்ணிக்கணும். அப்போ இது வந்து பொய்யா, இது பொய்ன்னு ஒரு பரப்புறதுனால உண்மையாக பாதிக்கப்படுறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக இப்போ என் எல்லாம் நான் எடுத்துக்கிற உணவு சரியா இருக்கு, நாங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன், நான் என்கிட்ட வேற எந்த ஒரு ஃபிசிக் ஏற்கனவே குடும்பத்திலேயோ யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லா வழிமுறைகளும் கரெக்டாகவே இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் செக்கப், ஹெல்த் செக்கப் தேவையில்லை, அங்கே போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி இல்லை. இன்னைக்கு எடுத்துக்கிற இன்னைக்கு கீரைகள் எங்கேயாவது மார்க்கெட்டில் தளதளன்னு இல்லாத கீரையை பார்த்துறீங்களா? பச்சை பசேல்னு இல்லாத கீரையை பார்த்துறீங்களா? இல்லை எப்படி வருது? ஃபெர்டிலைசர்ஸ் அதிகமாக போட்டு, பெஸ்டிசைட்ஸ் அதிகமாக போட்டு பல பலன்னு கொண்டாந்து வைக்கிறாங்க, வாங்குறாங்க. அதெல்லாம் என்ன போகும்? அதெல்லாம் கழுவி ப்ராப்பராக குக் பண்ணுறதில்ல, அதெல்லாம் உடம்புல போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம சிக்கனே சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து இந்த ஒரு கோலிஸ்டின் ஒரு ட்ரக்லாம் சொல்லுவாங்க, அது சேர்றது ஃப்யூச்சரில் ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு. அது அதெல்லாம் அந்த மாதிரிலாம் காரணிகள்லாம் இருக்கிறப்போ உணவு எல்லாம் கலப்படங்கள் எல்லாமே ஆறு எல்லாமே இருக்கிறப்போ அதை எதிர்கொள்கிற நம்ம உடம்பு அந்த காலகட்டத்தில் இருந்துக்கும் இப்போத்துக்கும் வாறு வேறுபாடுகள் இருக்கிறதுனால ரிஸ்க் ஃபேக்டர் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்க ஹெல்த் செக்கப் கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் பண்ணிக்கிறது. அதுவும் இப்போ முன்னாடி காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு முன்னாடி நாங்கள் இப்போ இருபத்தஞ்சோ இல்லை முப்பது வயசுக்கு முன்னாடியே அந்த டெஸ்ட்லாம் பண்ணிக்கிறது. ஏன்னா இந்த இருபது இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் லைக் கார்டியாக் ப்ராப்ளங்கள், லிவர் கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆனவங்க, இதெல்லாம் நிறைய பேர் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அதனால் அவங்க யார் டெஸ்ட் பண்ணணுன்றதை அந்த பர்டிகுலர் அவங்க இப்போ மனிதன் வந்து டிசைட் பண்ணணும். எனக்கு நான் எடுத்துக்கிற உணவுலாம் தரமான உணவாக இருக்குது, ஜங்க் ஃபுட்டாக எடுத்துக்கல, கலப்படம் இல்லாத உணவாக நான் எடுத்துக்கிறேன், தண்ணியே எனக்கு நான் நார்மலாக நமக்கு கிடைக்கல, எல்லா எண்ணெய்னு எடுக்கிறோம், எண்ணெயே உங்களுக்கு தெரியும் ஒரு பல பலன்னு நிறைய விட்டமின் டி அதுன்னு ஆடு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த எண்ணெய் கம்பெனி இல்லை வேலை பார்க்குற யாருமே அந்த எண்ணெயை அந்த கண்ண பிராண்டு எண்ணெயை யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இன்னைக்கு காலகட்டங்களில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிறைய கலப்படங்கள். அப்போ உடம்புக்கு தேவைகள்லாம் இருக்க தான் செய்யுது. எவ்வளவோ ஒரு நாளைக்கு எவ்வளவோ செலவுகள் செய்கிறோம் நம்ம வந்து டிப்ஸே நிறையா கொடுப்போம் நிறைய பேர். அந்த மாதிரி ஒரு அந்த கணக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா வருஷத்துல உங்களுக்கு ஹெல்த் செக்கப்புக்கு ஆகிற காசை விட ஒன்றும் அதிகமாக ஆகிட போகிறது இல்லை. ஸோ அதனால தெரிஞ்சுக்கிட்டு நல்லாவே இருக்கிறோம்னு சொல்றதுனால என்ன ஆயிட போகிறது? அது ஒன்றும் இல்லையே. இழப்புகளை யாராவது ஏற்கிறதுக்கு தயாராக பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அது வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து பண்ணுற ஒரு மனப்பான்மை யாருக்கும் கிடையாது. எந்த இழப்பையும் எடுக்க யாரும் ஏற்றுக்க கூடிய மனப்பான்மை இல்லை. அப்போது அதை நம்ம செக்கப் பண்ணிக்கிறதுனால ஒன்றும் தவறு வரல போல. ஏமாற்றம் வந்துட்டு போய் ஏமாறாதீங்க, அதை தரம் பிரித்து பாருங்க. அதை நம்ம தான் டிசைட் பண்ணணும். நானே இங்கே உட்காந்துட்டு எத்தனை வரைமுறைகள் எல்லாம் சொன்னாலும் அதையும் மீறிய அன்சர்டனிட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பொதுமக்களாகிய நம்ம, அதை நானும் பொதுமக்கள் தான், அதனால நம்ம தான் டிசைட் பண்ணணும் அதை கரெக்டாக இதை பண்ணணுமா செய்யணுமான்னு. ஸோ டெஸ்ட்டு நிறைய எழுதுறாங்க தேவையில்லாமல் டாக்டர் அந்த மாதிரிலாம் யாரும் எழுதுறதில்ல வேணுன்ட்டுலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உலகத்துக்கு தெரியும், அதை நேரடியாக நம்ம சொல்ல முடியாது என்ன இவங்க தான் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு. அதெல்லாம் தவிர்த்துட்டு நிஜமாவே டாக்டருக்கு சரி உண்மையாக எனக்கு தெரிஞ்ச நான் இருபத்தஞ்சி வருஷமாக பார்த்துட்டேன், நிறைய மருத்துவரோட நல்ல நெருங்கி பழகியிருக்கேன், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், பழகிட்டு இருக்கிறேன். வேணுன்ட்டு வற்புறுத்தி ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி பண்ண வைக்கணுன்றது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் யாரையும் பார்க்கல. அப்போ டெஸ்ட்டுன்றது நெசசிட்டி இருக்குது, உங்களுக்கே தெரியும். நம்ம இன்னைக்கு கூகுள் வந்துருச்சு, எல்லாரும் கூகுள் பண்ணி அதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஒரு ரிசல்ட் வருது, நான் லேப் ரிசல்ட்டை படித்து இது ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பேஷண்ட்டுக்கு நம்ம பொதுமக்களுக்கும் தேவை. இன்னைக்கு ஒரு ரிசல்ட்டை வச்சு கூகுள் பண்ணி அந்த ரிசல்ட்டை வச்சு கொடுக்குற காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்றதை படித்து தயவுசெய்து கன்ஃபியூஸ் ஆகிக்காங்க, ரொம்பவே டவுன் பண்ணும். ஏன்னா ஒரு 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 டெஸ்ட்டு பல காரணிகளுக்கு இது கோரிலேட் ஆகும். அதை அதை வந்து இது அப்போ நீங்கள் அதை படித்து அது எண்டில் கொண்டு போய் ஒரு சும்மா ஒரு சின்ன டெஸ்ட்டு, ஒரு பிளட் சுகர் டெஸ்ட்ன்றதை படித்து கேன்சர்ன்றதுக்கோ இல்லை கார்டியாக்குன்றது ப்ராப்ளன்றதுக்கோ பெரிய ரிஸ்கான ஒரு இதை லீட் பண்ணி கொண்டு போய் உங்களை நிறுத்தி விட்டுரும். ஒரு டெஸ்ட்டு பண்ணுறீங்க, அது வந்து இந்த லேப் டெஸ்ட்லேயே நெகட்டிவ் பாசிட்டிவ்னு இருக்குது.
ஒரு ஒரு வைரஸ் வந்து நெகட்டிவ்னு வந்ததுன்னா அது வந்து சந்தோஷம், நல்லது. அதுவே வந்து ப்ரெக்னன்சிக்கு போகிறோம், பீட்டா ஹெச்சிஜின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க, அதில் பாசிட்டிவ் வந்ததுன்னா அது சந்தோஷம், அங்கே நெகட்டிவ் வந்து சந்தோஷம் கிடையாது. அது மாதிரி ரிப்போர்ட்டை வந்து நமக்கு படிக்க தெரியாது. ஸோ அதில் நம்ம வந்து நம்மளாக ஒன்று படித்து நிறைய தவறுதலான புரிதலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், மனிதங்க நம்ம எல்லாருக்கும் will power ரொம்ப, எவ்வளவு மெடிசன் எவ்வளவு கொடுத்தாலும் will power இதை நம்ம சரி பண்ணணும்னு சரியான வகையில் மருத்துவரை சரியான முறையில் டெஸ்ட் பண்ணி நம்ம சொன்ன வழி வழிமுறைகளை கடைபிடிச்சி டெஸ்ட்டும் பண்ணிக்கிட்டு சரியாக அவங்க சொன்ன நேரத்துக்கு மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டு சரியான மருத்துவரையும் அணுகி ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு கரெக்டாக வந்தால் வில் பவரோட இருக்கணும், ஒன்றும் இல்லைன்ட்டு. ஒரு சில நேரங்களில் நம்மளே பார்த்துருப்போம், ஜுரம்னு படுத்திருந்தோம்னா நாலு நாளைக்கு படுத்தே இருக்கலாம். ஆனால் ஜுரம் ஒன்றும் இல்லைன்னு முத நாளே எடுத்து நடந்து ஆரம்பிச்சிட்டோம்னா அடுத்த நாள் இது ஜுரமே தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரிலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதாவது எல்லா ஜுரத்துக்கும் இதை நம்ம கூட்டிகிட்டு காமிக்க முடியாது, அது தவறு. பட் ஒரு சில நேரங்கள்ல அந்த மாதிரி சொல்லலாம். அது மாதிரி will power நிறைய நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவர் இன்னைக்கு அவர் லைவாக நல்லபடியாக ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கிறார். எனக்கு கூட வேலை பார்த்தவர் அவர் திரு, நம்ம பேர் சொல்ல முடியாது இது இதுன்றதுனால. ஸோ அப்போ அது என்ன எதுக்காக அதை சொல்கிறேன்னா, அதே நேரத்தில் பண்ணவங்க அப்போ இறந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் எப்படின்னா, அவர் நான் பார்த்துருக்கிறேன் க்ளோஸாக, அவர் உணவு அளவாக எனக்கு இத்தனை கலோரி இந்த இதெல்லாம் தெரிஞ்சுப்பார், எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுவார், நேரத்துக்கு பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக போனால் மணி பன்னெண்டு ஆயிடுச்சுன்னா பேக்கெட்லேயே அந்த கட் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த நேரத்தில் தண்ணி போட்டு அந்த மாத்திரையை எடுத்துப்பார் அவர். எல்லா ரொம்ப வில் பவராக இருப்பார். நான் எனக்கு இந்த டிசீஸ் இருக்குது பிரச்சனை இருக்குது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டார், நார்மலாக இருக்கும், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வில் பவரோட இருப்பார். அதெல்லாம் இருக்கிறது ரொம்ப கூடுதல் செய்யும். ஸோ அதனால் ஒன்று வருதுன்னு பயப்படவும் தேவையில்லை, நிறைய தேவையில்லாத இன்ஃபர்மேஷனை போட்டு குழப்பிக்கவும் தேவையில்லை. தெளிவடைகிறதுக்கு லேபு டெஸ்ட்டு எங்கே சரியாக பண்ணுவாங்க, எப்படி வழிமுறைகள், ஒரு நம்ம பிளைண்டாக அங்கே போகிறத விட நம்மளும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது, படித்துன்னு கூகுளில் எல்லாமே கிடைக்கும், ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது எப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் தவிர லேபில் இப்போ நான் எங்களை மாதிரி இருக்கிற லேபில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணுறதுக்கு வரணுன்றதை முன்கூட்டியே நாங்கள் சொல்லிவிடுவோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வரலாம். நிறையா பேருக்கு வந்து இன்னைக்கு சூழ்நிலையில் ஸ்கேன் பண்ண போனால் மட்டும்தான் நான் எப்படி வரணுன்றது கேள்வி கேட்டு போகிற ஒரு சூழ்நிலை ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. சிலர் வந்து நேரடியாக போயிடுறாங்க. பிளட் டெஸ்ட்டுக்கு மட்டும் அதெல்லாம் எப்படி வரணும் என்னன்றது கேட்கறது இல்லை, நேரடியாக பிளட் எடுத்து கொடுக்க போகிறாங்க. ஆனால் கேளுங்க, இதுக்கும் பிளட் டெஸ்ட் வரதுனா எனக்கு இந்த மாதிரி டாக்டர் எழுதி கொடுத்துருக்காரு, இதுக்கு நான் எப்படி வரணும், நான் இந்த ஊர் அது சொல்லுவாங்க. நான் பேஷண்ட்டை வந்து கன்னியாகுமரியிலேருந்து பேசுவாங்க, நான் எப்படி வரணும்னா சரிங்க நாளைக்கு காலையில் வந்துடுங்க, இத்தனை மணிக்கு வந்துடுங்க அப்படின்னா எப்படி அவர்னால காலையில் வர முடியும், இரவில் கேட்குறப்போ அவர் ட்ராவல் பண்ணிட்டா வரணும். ஸோ அதனால் ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் டெஸ்ட்டு பண்ணால் சரியாகவே இருக்காது. அதனால் சார் நான் அந்த மாதிரி வெளியூர்லேருந்து வரேன், ட்ராவல் பண்ணால் சில லேபு வந்து இதெல்லாம் தெரிஞ்சவங்க சொல்லிப்பேன். நான் என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்லிவிடுவேன், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணணுன்றதை தெளிவாக சொல்லிவிடுவேன். நம்ம லேபில் கேட்டிங்கன்னா அதில் சொல்லிவிடுவாங்க. சில லேபில் அந்த எஜு எஜுகேஷன் இருக்குமான்றதுனா அது கேள்விக்குரியதாக இருக்கும். அது லேபோட தரத்தை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் பொதுமக்களாகிய இருக்கிறவங்க நம்ம ஒரு விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு பண்ணுறது மிக சால சிறந்தது. நன்றி.
Thank you sir. நன்றி சார். அடுத்தது கடைசியாக ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் சார். இப்போ இந்த பயாப்சி பண்ணுறாங்களா டாக்டர், பயாப்சியில் வந்து அனுப்புகிறாங்க, டெஸ்ட் அனுப்புகிறாங்க.
ம் ம்
அது வந்து ஒரு லேபுக்கும் இன்னொரு லேபுக்கும் வந்து அது என்ன இப்போ பிளட் டெஸ்ட் எப்படி மாறுதோ அதே மாதிரி அந்த பயாப்சி ரிப்போர்ட்டும் மாறுது அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்?
பயாப்சி ரிப்போர்ட்டு அது வந்து செல் திசுவை பற்றி தான் படிக்கிறது. அது அது ரிப்போர்ட்டிங் ஒரு ஒரு அந்த பெத்தாலஜிஸ்ட் பெத்தாலஜிஸ்ட்டு பெத்தாலஜிஸ்ட்ன்றவர் தான். அது எம்பிபிஎஸ் முடித்து எம்டி பெத்தாலஜி பண்ண ஒரு மருத்துவர்னால தான் அந்த திசுவெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அது ரிப்போர்ட்டை வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்வேஸ் வந்து நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து இது என்னன்றது சொல்லுவோம். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஒரு பெத்தாலஜிஸ்ட்டுக்குமே ரிப்போர்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு, ஏன்னா மைக்ரோஸ்கோப்பில் எல்லாமே பார்த்து தான் அதெல்லாம் சொல்லுவாங்க. எரர் நடக்குதுன்றது வேற. ஆனாலும் இந்த மாதிரி பார்க்குறப்போ நிறைய ஹாஸ்பிட்டல் இப்போ இன்றைக்கி மேண்டேட்ரி ஆயிடுச்சு, ரெண்டு பெத்தாலஜிஸ்ட்டு பார்த்து தான் அந்த ரிப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ அது மாதிரிலாம் இருக்கிறப்போ மாற்றங்கள்ன்றது குறைவாக இருக்கும். ஆனால் அதையும் மீறி நடக்கிறதுன்றது அதை தவிர்க்கக்கூடிய ஒன்று தான் அது.
Thank you doctor. அடுத்தது இப்போ இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் சொல்லியே ஆகணும். இப்போ ஹாஸ்பிட்டலில் நோயாளிங்க போயிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இதனால் இறந்தாங்க அதனால் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது அவங்களுக்கு வந்து கான்ட்ரவர்ஷியலாக போகுது, அது ஒரு பிரச்சனை வேறு மாதிரி போகுது. அதேமாதிரி ஒரு லேபுக்கு வந்துட்டு ஒரு நோயாளி வந்து திடீர்னு உயிரிழந்துட்டாருனாக்கா அந்த லேபு வந்து அது பொறுப்பேற்குமா, இல்லை அந்த நோயாளி தான் அதை பொறுப்பெடுத்துக்கணுமா? எப்படி இது மா அது மாதிரியான சம்பவங்கள் நடந்தது உண்டா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க டாக்டர்? இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அதாவது நான் என்னோட நம்ம லெபார்ட்ரியிலே அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் யாரும் வரலை, அன்டுவர்டு இன்சிடெண்ட் எதுவும் நடக்கலை.
ம்
இது வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் லேபில் வந்து இறந்தவங்கன்றது யாரும் கிடையாது.
ம்
இப்போ லேபில் வந்து கார்டியாக் ப்ராப்ளம், சடன் கார்டியாக் அரெஸ்ட்ன்ற வரப்போ ஹாஸ்பிட்டல் பேஸில் இருக்கவங்களுக்கு அவங்க அங்கே லேபில் வேலை பார்க்குறவங்களுக்கு நாங்கள் அது இந்த ஃபஸ்ட் எய்டு எப்படி பண்ணணுன்றதை ட்ரைனிங் கொடுத்துருப்போம். அவங்க முதலுதவி செஞ்சுட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே அடுப்பு கோடை இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
கோட் ப்ளூ அப்படின்னுவாங்க. அப்படின்னா அங்கே ஒரு டீம் வந்துடும். உடனே அந்த டீம்லாம் அந்த ஹாஸ்பிட்டலில் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு அந்த பர்டிகுலர், ஏன்னா சொல்லுவாங்க இந்த ஃப்ளோரில் கோட் ப்ளூ அப்படின்னாங்கன்னா உடனே அதுக்கு டீம் இருக்கும். அந்த டீம் உடனே அங்கே வந்து இயங்கி உடனே காப்பாற்றுவாங்க. இல்லைன்னா கேஷ் வால்ட்டுக்கு இமீடியட்டாக ஷிஃப்ட் பண்ணி அதுக்கான வழிமுறைகள் பண்ணி காப்பாற்றுவாங்க.
கோட் ப்ளூன்றது வந்து அதனோட கோட் வேர்டு.
ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் அந்த ஒரு என்ஏபிஹெச், ஜேசிஐஏ இந்த மாதிரி அக்ரெடிடேஷன் இருக்க ஹாஸ்பிட்டல்லாம் மோஸ்ட்லி இந்த கோடு ஒரு ஒரு இதுக்கும். அப்புறம் குழந்தைகள் யாராவது திருடி போய் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா, மீன்ஸ் திருடிட்டு போயிட்டாங்கன்னா சைல்டு அப்படின்னு கோட் பிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
அது மாதிரி நிறைய கோட்ஸ் இருக்குது. அதில் கோட் ரெட்டு அப்படின்னா ஃபயர் ஆகிடுச்சுன்னா கோட் ரெட்டு அப்படின்னுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ அப்படி சொல்கிறப்போ உடனே அந்த டீம் வந்து ஆக்ட் பண்ணி காப்பாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் இல்லாத இடத்துல அது ஸோ பிளட் எடுக்கிறதுனால யாருக்கும் இழப்புலாம் வரவே போகிறது கிடையாது. சாவுறதெல்லாம் டெத்தெல்லாம் நடக்காது. சிலருக்கு வந்து மயக்கம் விடும். சிலருக்கு என்னென்னா ரத்தத்தை பார்த்தா மயக்கம் வரவங்க இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பிளட் எடுக்க போகிறப்போ நீங்கள் மோஸ்ட்லி இந்த அதை பார்த்துக்கிட்டே இருக்க அது பார்க்காதீங்க. பார்க்காம கொஞ்சம் த தவிர்த்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் மயக்கம் வராமல் இருக்கும். சிலருக்கு சொல்லுவாங்க இந்த சின்கோப் சொல்லுவாங்க, அந்த மாதிரி மயங்கி விழவங்களாம் இருக்கும். அப்போது அவங்கள வந்து ரெஸ்ட் எடுத்து அப்படியே ரெஸ்ட் எடுக்க வைப்பாங்க. அவங்கள்ட்ட ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு தேவையா அது கண்டிஷன் தெரியும் நம்ம டெக்னீஷியன்ஸுக்கெலாம் ஃபஸ்ட் எய்டு பண்ணுறதுக்கு தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதனால் அந்த விஷயங்கள் இருக்கிறதுனால லெபார்ட்ரியில் mostly untoward incident means death மாதிரிலாம் நடக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இது வரைக்கும் இது வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது கிடையாது.
இவ்வளவு நேரம் நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் ஆஹ், சந்தேகங்களுக்கும் விளக்கங்க தெளிவாக விளக்கம் அளிச்சிருக்காங்க. லேபுகளை குறித்தும் லேபுகளை பற்றி என்னென்னலாம் பண்ணுறாங்க, எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி ரொம்ப அழகாக தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்காங்க ஆஹ், டாக்டர் ஆஹ், எழிலரசன் கைலாசம் அவர்கள். அவருக்கு நமது ராணி அஹ், குழுமத்தின் சார்பாகவும் Rani Online சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you doctor.
வணக்கம், நன்றி.